Welcome to kindergarten. உயிரெழுத்துக்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்ல சொல்ல நீங்களும் திருப்பி சொல்லுங்க. ஆ அப்பளம், அப்பளம். ஆ ஆலமரம், ஆலமரம். இ இட்லி, இட்லி. ஈ ஈட்டி, ஈட்டி. உ உரல், உரல். ஊ ஊதல், ஊதல். ஏ எலி, எலி. ஏ ஏலக்காய், ஏலக்காய். ஐ ஐந்து, ஐந்து. ஓ ஒட்டகம், ஒட்டகம். ஓ ஓடு, ஓடு. ஔ ஔடதம், ஔடதம். ஆயுத எழுத்து அக். உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12 தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆயுத எழுத்து 1. மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18. இப்ப மெய்யெழுத்துக்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்லுங்க. இக் மூக்கு, மூக்கு. இங் சங்கு, சங்கு. இச் பச்சை பயிறு, பச்சை பயிறு. இஞ்ச் இஞ்சி, இஞ்சி. இட் பட்டம், பட்டம். இன் கிண்ணம், கிண்ணம். இத் நத்தை, நத்தை. இந்த் ஆந்தை, ஆந்தை. இப் பப்பாளி, பப்பாளி. இம் மாம்பழம், மாம்பழம். ஈ பாய், பாய். இர் தேர், தேர்.
இல் பள்ளி, பள்ளி. இவ் செவ்வந்தி, செவ்வந்தி. இல் தாழ்பால், தாழ்பால். இல் தேல், தேல். இர் நாற்காலி, நாற்காலி. இன் தேன். மெய்யெழுத்துக்கெல்லாம் கத்துக்கிட்டீங்களா? நேம்ஸ் எல்லாம் நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்லுங்க. Apple, apple. Orange, orange. Banana, வாழைப்பழம். நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்றீங்களா? மேங்கோ, மாம்பழம். பொமோகிரானேட், மாதுளை. கிரேப்ஸ், திராட்சை. பப்பாயா, பப்பாளி பழம். கோவா, கொய்யா பழம். கஸ்டர்ட் ஆப்பிள், சீதாப்பழம். பைனாப்பிள், அன்னாச்சி பழம். கிவி, பசலிப்பழம். பீர், பேரிக்காய். ஸ்ட்ராபெரிஸ், செம்புற்று பழம். வாட்டர்மெலன், தர்பூசணி. ஃபிக், அத்திப்பழம். ஜாக்ஃப்ரூட், பலாப்பழம். அவகாடோ, வெண்ணெய் பழம். ஸ்டார் ஃப்ரூட், நட்சத்திர பழம். விளிம்பி Cherry, cherry. Dates, பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழம். சப்போட்டா, சப்போட்டா. ஜாமுன் ஃப்ரூட், நாவல் பழம். என்ன குழந்தைகளா, உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள்லாம் கற்றுக்கிட்டீங்களா? ஃப்ரூட்ஸோட நேம்ஸ் எல்லாம் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் கற்றுக்கிட்டீங்களா? இந்த மாதிரி நிறையா வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்க. Thanks for வாட்சிங். Like and subscribe.